குடிச்சு போட்டு நம்மகிட்ட இசும் இருக்கு, வெறும் ஐம்பது ரூபா தான், எழுதி கட்டி தொங்க விடுங்க, கடையில நல்ல பறக்கத்தா இருக்குமென்னு சொல்றோம். இது விளங்காம கடைக்காரன் வேண்டி கட்டுறான். ஏண்டா திருப்பி கேட்க கூடாதா? இதை கட்டி தொங்க விட்டு எங்களுக்கு பறக்கத்து வருமண்டையே, எத்தனை வருஷமா இந்த இசுமை வித்துக்கிட்டு இருக்க ஒன்றை பறக்கத்து எங்கடான்னு கேட்கலையே. நம்ம நம்ம கடைக்கு ஐம்பது ரூபாய்க்கு இசும் தரவன், நீ ஒரு இசுமை கட்டிக்கிட்டு கச்சாங்கொட்டை வியாபாரத்தையாவது ஸ்டார்ட் பண்ணியிருந்தா இன்னும் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டை கட்டியிருக்கலாம். அப்ப என்னன்னா அப்படியே புறாடு நாங்க ஏமாந்து போறோம். அரபெழுத்து உண்டு பிஸ்மில்லா உண்டு ஒரு கிறுக்கு முறுக்கு இருந்தால் ஏமாந்து போறோம். பூசணிக்காய் இந்த வீட்டு மூலைகளை இந்த கோபிஷ மூலையில பாத்தீங்கன்னா பூசணிக்காய் ஒன்று கட்டி தொங்க விட்டுருக்கு. என்னத்துக்கு கட்டி தொங்க விட்டுருக்காங்க? செய்வினை அறிக்கை. பூசணிக்காய் என்னது? செய்வினை அறிக்கை. வீட்டு காவல் பண்ணி பூசணிக்காயை கட்டி தொங்க விடுவார். அவர் என்ன சொல்லுவாருண்டா, அந்த பூசணிக்காய் எப்ப பொத்து அவிஞ்சி பழுதாயி தண்ணி வெளியில வருதோ அப்போ உங்களோட வீட்டுக்காரோ சூனியம் செஞ்சுட்டாங்கன்னு அர்த்தம். சூனியம் செய்யாட்டி அப்படியே இருக்குமென்னு அனுப்பிவிட்டுருவான். நம்முடைய ஆக்களும் அடிக்கடி போய் பூசணிக்காய் அப்பா நல்லா இருக்கிறாப்பா அப்படியே. வேற வீட்டுல ஓதுற துவா, வீட்டுல சூரத்துல் பக்ரா, என்ன வீட்டுல ஒரு இஸ்லாம், வீட்டுல குர்ஆன் ஓதுறா, அதெல்லாம் கிடையாது. பூசணிக்காய் இப்ப பாக்குற பொக்கல்ல அப்பா நல்லா இருக்கிறாப்பா வீடு. நான் கேட்கிறேன், இந்த பூசணிக்காயை ஏன்டா கட்டுறீங்க? அதுதான் எவ்வளவு நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும், பழுதாகாம காய் தொங்குமெண்டா சுரக்காய கட்டு பாப்போம் விளையாட்டு எத்தனை நாளைக்கு உண்டு. அது என்ன பூசணிக்காயை கட்டுறது? பூசணிக்காயை கட்டி தொங்க விட்டா அது அப்படியே இருக்கும். இந்த கட்ட விட்ட பரிசாரிக்கு காசு தேவைப்பட்டா மழையா கிடக்கு, சரியான வெள்ளமாரிக்கு சனம் குறிசாத்திரம் பார்க்க வருது இல்லை, செலவுக்கும் காசு இல்லாட்டி இரவோட இரவா ஒரு சிரஞ்சியில மண்ணெண்ணெய் எடுத்துக்கு போய் பூசணிக்காய்க்குள்ள அடிச்சு விட்டுருவான். அடுத்த நாளைக்கு அது பொத்து வடியும். ஆஜியார் வருவார். வந்தோடனேயே உங்களுக்கு ஒரு வகை வந்துட்டு உங்களோட பூசணிக்காய் பழுதாயிருக்கணுமே, அடிச்சதே நீ தானே, சொல்றதுக்கு என்ன பிரச்சனை? ஓ மசரத்தம்மா காசை ரெடியாக்கும், வேற ஒன்றும் இல்லை. வளவுக்கு ஜூனியம் எடுக்கணும், நடுவீட்டுக்கு தோண்டி ஜூனியம் எடுக்கலாம். இந்த ஜூனியத்தை எல்லாம் வச்சு வச்சு எடுக்கிறல, எடுக்கும் போதுதான் வைக்கிறதே. உங்களோட வீட்டுல அநியானம் என்ன பண்ணுவான்னு தெரியுமா? நீங்க கட்டின வீட்டுல டைல்ஸ உடைப்பான். எவ்வளவு ஆசையா டைல்ஸ் வேண்டியிருப்பீங்க. உங்களோட வீட்டுக்கு வந்து இந்த இடத்த உட அப்படியேம்மா டைல்ஸ உடைச்சு குருத்து மண் அள்ளி மடு தோண்டிட்டு இருக்கக்குள்ள அதுக்குள்ள இருந்து ஒரு ஜூனியம் எடுத்து தருவான். அது அப்ப வச்சு எடுத்ததுதான். அதெல்லாம் ஒரு பெரிய படிப்பு விளங்கிட்டா. அப்ப இதை நம்புறான். இதை ஒருத்தர் மாட்டிக்கிட்டான், வெள்ளிக்கிழமையில ஒருத்தர் மாட்டிக்கிட்டான். ஐம்பது வருஷம் பத்து இருபது முப்பது வருஷத்துக்கு முன்ன கட்டின வீட்டுக்குள்ள இருந்து ஒரு ஜூனியத்தை எடுத்து கொடுத்திக்கான்.
இந்த வளவுக்குள்ள ஆரம்பத்துல வச்ச சூனியம் சொல்லிட்டு ஒரு லட்சம் ரூபாய் வேண்டிட்டான். இந்த வீடு வாண்டு கட்டுறதுக்கு முன்னால வச்ச சூனியம் சொல்லிட்டான். வீடு கட்டியே ஒரு முப்பது வருஷத்துக்கு மேல வைத்தான். போத்தலையும் கொடுத்து போட்டு ஒரு லட்சம் ரூபாய் காசு வண்டி அவன் பஸ்ஸில் போயிட்டான். வெரைட்டிக்கு போய் பஸ்ஸை மறைச்சு பிடிச்சி ரோட்ல வச்சே அடி அடியா அடிச்சுக்கானுகள். என்னடாண்டா அவன் வச்சு எடுத்த போத்தல்ல லேபலை கவனிக்காம போட்டிருக்கான். அது ஒரு மருந்து போத்தல், எக்ஸ்பயர் டேட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு போட்டிருக்கு. உற்பத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று, எக்ஸ்பயர் டேட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. அவட பாவி பயலே, முப்பது வருஷத்துக்கு முன்ன எப்படிடா ரெண்டாயிரத்தி பதினொன்றுல உற்பத்தி செய்த? பிடிச்சி வெளுவெளுன்னு வெளுத்து விட்டான் ஒரு மௌலவிய. இப்படி எல்லாம் நடக்குது. அப்ப அப்பதான் வச்சு எடுக்கிறது, அப்பதான் வச்சிருக்கு பிராடு பண்றாங்க. அதே மாதிரி மந்திரிக்கிறது, அதே மாதிரி தான் மந்திரிக்கிறது. துவா ஓதுவது இஸ்லாத்தில் அனுமதி இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த துவாக்கள். அவுஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்க இஸ்லாத்துக்கு முன்ன மந்திரிக்கிற குடும்பம், இஸ்லாத்துக்கு வந்தாச்சு, துவா ஓதலாமா என்று கேட்கறாங்க. கேட்டதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்க ஓதுற துவாக்களை எல்லாம் ஒருக்கா எனக்கு ஓதி காட்டுங்கிறாங்க. துவாக்கள் எல்லாம் ஓதி காட்டப்பட்டது. அதை கேட்டுட்டு சொன்னாங்க, தாராளமா இந்த துவா எல்லாம் நீங்க ஓதலாம், இதை மந்திரிக்கலாம், இதுல அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய வாசகங்கள் இல்லைன்றாங்க. அப்ப ஷிர்க்குடைய வாசகம் இல்லாட்டி துவா ஓதலாம். ஷிர்க்குடைய வாசகம் இருக்கா இல்லையான்னு நமக்கு எப்படி தெரியும்? நமக்கு தெரிஞ்ச மொழியில அது இருந்திருக்கணும். அப்ப அரபு அதை ஒரு ஆலிம் சாக்கிட்ட ஓதி காட்டணும். அப்ப அவருக்கு அரபு தெரியும். இன்னைக்கு ஓதுறவனுக்கும் கருத்து தெரியா, உள்ளு முன்னுக்கு உட்கார்ந்து இருக்கிற பிள்ளைக்கும் கருத்து தெரியா. சுலாம் பிரகதம் கஸ்வர்ணம் சுவாய் சுஃபண்டா யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? எரி எரி திரி திரி அடங்க பிரகாச சுபான் கட்டிந்த கட்டு கல்லா சு என்னடா சொன்னா? Right. Eins, zwei, drei, vier, fünf, sechs, sieben, acht, neun, zehn, சு. இது என்ன தெரியுமா? ஜெர்மன் லாங்குவேஜ்ல ஒன் டூ த்ரீ இது. ரைட்டா? டொச்சில eins, zwei, drei, vier, fünf, ரைட்டா? Fünf, six, sieben, acht, neun, zehn ஏண்டா ஒன் டூ த்ரீ. ஜெர்மன்ல போய் சொல்லித்தாடா, இதை ஓதியே பொழைச்சிடலாம்னு ஜோக்குக்கு சொன்னேன். இது நமக்கு தெரியாது. தமிழ மந்திரம், தமிழ மந்திரம். அகத்தே கருத்து புறத்தை வெளுத்திருந்த உலகத்தை நிறை தகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தினை வித்திடி என்ன என்ன எங்க நம்ம பின்னணி பெருமான எல்லாரா சுவாய் சு. தமிழ் தான். என்ன தெரியும் உங்களுக்கு? என்ன தெரியும் எனக்கு? என்ன தெரியும்? தெரியும்.
ஆக மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஓதுறோம் என்று நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆக்களை சொல்லி தந்தாங்க. அல்லாஹும்ம ரப்பனா சதிஹிபில் பஸ் வஷ்ஃபி அந்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக ஷிஃபா லா யுகாதிர் சகமா. ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க, மனிதர்களின் இரட்சகனே, நோயை குணப்படுத்துங்க. நோயை குணப்படுத்துபவன் நீதான், நீ இல்லாமல் யாரும் நோயை குணப்படுத்த முடியாது. இவருக்கு முன்பு எந்த ஒரு நோயின் அடையாளமும் இருந்தவாறு இல்லாமல் நோயை குணப்படுத்தி விடு. இதுதான் துவா. பிஸ்மில்லா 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 மூன்று தரம். அஸ்அலுல்லாஹ் அலீம் ரப்ப அர்ஷில் அலீம் ஐயஷ்ஃபி. மகத்தான இறைவனை கேட்கிறேன், மகத்தான அரிசின் இறைவனை கேட்கிறேன், உன்னை குணப்படுத்த. ஏழு தரம் ரசூலுல்லாஹ் துவா கேட்க சொன்னாங்க. அப்ப கருத்து வழங்கணும், இல்லாட்டி தமிழ துவா கேட்டுட்டு போகலாம். இது ஒருத்தன்ட்ட போய் அவன் என்ன ஓதுறான்னு தெரியாது. இந்த கட்டு சுவாய் ஆந்த கண்ணூரு, ஆண்டி கண்ணூரு, சீத்தாங்கண்ணூரு, சின்ன கண்ணூரு, பெரிய கண்ணூரு, ஊர் கண்ணூரு, ஊரார் கண்ணூரு, சுத்தின கண்ணூரு, சுத்தாத கண்ணூரு, எல்லாம் சுத்தி உங்க தலையை சுத்தி வெளியில போய் கடை வாய்ஸ் வாய்ஸ் என்னடா என்ன சின்னத்தனமா இல்லை இது? இதெல்லாம் ஒரு துவா. என்ன நடந்துகிட்டு இருக்குது சிந்திச்சு பாரு. அப்ப அப்படி இல்லாம ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த துவாவை நாங்க ஓதணும். அந்த துவாவையும் நாங்க ஆளுக்கு தான் ஓதணுமே தவிர ஆள் பருகிற தண்ணிக்கு ஓதுறது கிடையாது. தண்ணிக்கு ஓதுறதா? ஒரு நபித்தோழர் தண்ணி குடிக்கிறதுக்கு எடுக்கிறாங்க, ஊதினாங்க, தண்ணியில தூசி கிடந்ததை ஊதி தள்ளினாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தண்ணியில ஊதாதீங்க. அந்த சஹாபி சொன்னார், தூசி கிடக்குது யார சொல்லலாம், தூசியை கழித்து கொட்டுங்க என்றாங்க. அப்ப நம்ம ஊரு மாதிரி இல்லை, நம்ம ஊர்ல ஒரு போத்தல தூக்கி வீசினாலும் இன்னொரு போத்தல தண்ணி இருக்கு. அங்க தண்ணிக்கு ரொம்ப பற்றாக்குறையான ஊரு சவுதி அரேபியா, தண்ணிக்கு பஞ்சம். அந்த பஞ்சத்திலையும் குடிக்கிற தண்ணியில அவனே ஊதக்கூடாது, கழித்து கொட்டணும். இஸ்லாமிய மார்க்கம் ஆரோக்கியத்தை பற்றி அப்பவே பேசி இருக்குது. இன்னைக்கு தான் சொல்றான், ஒரு மனிதனுடைய சுவாசத்தில் மூக்குல வார காற்றில், வாயில வார காற்றில் சிறிய நுண்ண பாக்டீரியாக்கள் இருக்கிறது. அது உள்ளே இருக்கும் வரைக்கும் நமக்கு நல்லது. வெளியில் வந்து காற்றில் உள்ள பாக்டீரியாவோடு தாக்கம் செலுத்திவிட்டு மீண்டும் உள்ளே போனால் அது நமக்கு ஆபத்து. என்ற எச்சில் என்ற வாய்க்குள்ள இருந்தா எனக்கு நோய் இல்லை, அதை துப்பிட்டு நாம் இருச்சாலும் பிரச்சனை, அதை துப்பிட்டு நாம் இருச்சாலும் பிரச்சனை. ஏன்னா வெளியில இருக்கிற பாக்டீரியாக்களோட அது தாக்கம் அடைஞ்சு நோயாகுது. ரசூலுல்லாஹ் தான் செஞ்சாங்க, நீ குடிக்கிற தண்ணியில நீ ஊதாதன்னாங்க. இன்னைக்கு அப்படியா? அசரத் கொஞ்சம் தண்ணி ஓய்த்தாங்க பிள்ளைக்கு வகுத்து வலி என்று கொடுத்தா அந்த ஆளு கொட்டா விட்டு கொட்டா விட்டு ஓதி ஓதி முக்கா கிளாஸ் தண்ணி.